அந்த திருமண தடை நீங்கணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறீங்க. இந்த திருமண தடை நீங்கிறதுக்கு பொதுவாக நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் ஏழாவது ஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். இல்லை இந்த ஏழாவது ஸ்தானத்திற்கு அதிபதி யாருன்னு பார்க்கணும். அந்த கிரகத்தை வழிபட்டு கொண்டு வந்தாலும் திருமண தடை நீங்கும். ஆனால் பொதுவாக வந்து இப்போ திருமண தடை இருக்கும்போது போன கேள்விக்கு முதல் சொல்லும்போதே சொன்னேன், பலருக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது, ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குது, இல்லை ராகுக்கு எது தோஷம்ங்கிறாங்க. இந்த தோஷத்தை நம்ம சொல்றதுனாலேயே திருமண தடை வருது, அதுக்கு பேசாம தோஷத்தையே சொல்லாம விட்டுறலாமா, செவ்வாய் தோஷத்தினால் திருமண தடைங்கிறாங்க, அதெல்லாம் பார்க்க வேண்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்னுடைய பதில் இதுக்கு என்னன்னா, நீங்க என்ன தடை இருந்தாலும் சரி, நம்ம ஜாதகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதை நிவர்த்தி பண்ணாமல் திருமணம் செய்யக்கூடாது. இன்னைக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, நம்ம அதை கண்டுக்கிடாம கல்யாணம் பண்றோம், ஆஃப்டர் மேரேஜில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா யார் பொறுப்பாகிறது அதுக்கு? ஆகவே முதலிலேயே அதற்குரிய பரிகாரங்களை செய்து விட்டுத்தான் திருமணம் செய்யணும். செவ்வாய்ங்கிறது கணவனை குறிக்கக்கூடிய கிரகம். ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருக்குன்னா சரியில்லாத கணவர் அமைவார்னு அர்த்தம். அப்போ பார்க்காம விட்டுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை என்ன ஆகிறது? அதை பரிகாரம் செய்துதான் திருமணம் செய்யணும், அதுதான் நல்லது. திருமண தடை நீங்குவதற்கு பொதுவாக காத்தியாயினி வழிபாடு செய்வது என்பது அற்புதமான பலன் தருகிறது. ஓம் காத்தியாயினியாய வித்மகே கன்னியகுமரியாய திமகி தன்னோ துர்க்கி பிரச்சோதயாதுங்கிற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஒரு முறை திருமணமாகாதவர்கள் சொல்லிக் கொண்டு வந்தாலும் விரைவில் திருமணம் ஃபிக்ஸ் ஆகும்.